இப்போ நாங்கள் செய்த இறால் பிரியாணி பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா இறால் இருக்கு, பெரிய இறால். இது கால் கிலோ அறநூறுவா.
உங்களோட கணவன் மேல இருக்கிற கோவத்தை நினைச்சு கொண்டு அடிச்சிங்கன்னா தான் நல்லா அடிபடும்.
நடிவு
ஏன்னா நான் நினைக்கிறேன் ஒரு பத்து நிமிஷத்துல செய்துட்டேன் உனக்கு.
என்ன இறால் பிரியாணி. வணக்கம் ரவுலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சமையல் ஒன்று சமைக்க போகிறோம். என்ன சமையல்?
வித்தியாசமான சமையல்.
அதுவும் பார்த்தீங்கன்னா பிரியாணி. பிரியாணி தான் சமைக்க போகிறோம். எல்லாருக்கும் வந்து
அது பார்த்தீங்கன்னா கோழி பிரியாணி இல்லை,
இல்லை, இப்போ நாங்கள் பிரியாணினாலே எல்லாருக்கும் வந்து ஒரு விருப்பம் இருக்குது. அதில் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது இறால் பிரியாணி,
இறால் பிரியாணி. டட்டடாய்.
ப்ரௌன் பிரியாணின்னு சொல்லலாம். மிக முக்கியம் பார்த்தீங்கன்னா பிரியாணினாலே எல்லாருக்கும் பொதுவாக ஒரு விருப்பம் இருக்கும். ஆனால் இந்த இறால் பிரியாணின்றது பார்த்தீங்கன்னா இன்னும் சுவை வந்து வித்தியாசமாக இருக்கும்னு சொல்லலாம்.
நாங்கள் வந்து ஒரு தடவை வந்து வீட்டை வந்து செஞ்சுருக்கிறோம், நல்லா வந்தது.
வீட்டை வந்து செய்திருக்கிறோம், நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. பல பேருக்கு வந்து இப்போ கோழி இறைச்சி வந்து நெடுக சாப்பிட பிடிக்காத ஆட்களுக்கு வந்து இந்த இறால் பிரியாணியை வந்து செய்து சாப்பிடுங்க, கொஞ்சம் நல்ல சாப்பிடக்கூடாது.
ம் கோழி இறைச்சி வந்து நடுவில் சாப்பிடக்கூடாது.
அப்போ அதனால பல பேரும் யோசிப்பீங்க இந்த வேறு கடல் உணவுகள் சாப்பிடணும்னா. அப்போ இறால் பிடிச்ச ஆட்களுக்கு இந்த பிரியாணி வந்து இன்னும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம். இது எப்படி செய்கிறேன்னா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டாக என்ன வாங்க போகணும்.
இறால் வாங்க போக போகிறோம். வாங்க இறால் வாங்கி கொண்டு வருவோம்.
இப்போ நாங்கள் மீன் சந்தைக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அது இறால் வாங்க போகிறோம். பாப்பா என்னென்ன மீன்கள் இருக்குன்னு அப்படி பார்த்து கொண்டு வருவாங்க. பருத்தித்துறை மீன் சந்தை அடிக்கு வந்துட்டோம். இதுதான் பருத்தித்துறை பொது மீன் சந்தை. இங்கே இறாலுகள் இருக்கு, நெத்தலியல் இருக்கு.
பெரிய இறால்
பார்த்தீங்கன்னா இறால் இருக்கு, பெரிய இறால். இது கால் கிலோ அறநூறுவா. அதே மாதிரி இது அஞ்சூறுவா. எதுக்கு போகிறோம்?
இதுதான் உடைக்க
ம் ஆனால் இதில் ஒரு அரை கிலோ வாங்க. பார்த்தீங்கன்னா இது அரை கிலோ ஒரு இறால் இருக்கிறோம், பெரிய இறால். பார்த்தீங்கன்னா இப்போ மாம்பழமும் அதே மாதிரி இறாலும் வேண்டி கொண்டு போகிறோம். வீட்டை ம்
வாங்க இப்போ இந்த இறாலை கொண்டு போய் கழுவுவோம்,
கழுவி சமைக்க போகிறோம்.
சமைக்க போகிறோம். வாங்க, இந்த இறால் உடைக்கிறதே பெரிய வேலை.
பார்த்தீங்கன்னா பெரிய இறாலை தான் வாங்கியிருக்கிறோம் மேடம்.
வாங்குவோம்.
ம்
எங்களை விட இறால் வாங்கிடலாம். இறால் மீன் எதுவும் வாங்கி கொண்டு வந்தால் இங்கே மியூசிக் போடுவோம். இறால் ம் உண்மையாக வந்து சின்ன இறால் வாங்கி செஞ்சு பாருங்கோ, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுவும் பெரிய இறால் வந்து வாங்கியிருக்கிறோம் மேடம். ம் ம்
நாங்கள் சின்ன இறால் ஏன் வாங்குவோம் இல்லைன்னா உடைக்கிற பிரச்சனை எல்லாம் வாங்கலை.
ம் சந்தையில வந்து உடைக்கல. அது என்னடா அங்கே வந்து சரியான க்ரௌடாக இருந்துச்சு.
ம்
அப்போ நான் ம் ம்
வேறு சந்தையில் சின்ன இறால் வந்து உடைச்சி தர மாட்டேன்னு, பெரிய இறால் வந்து உடைச்சி தருவீனும். ஆனால் நாங்கள் வந்து பெரிய இறாலை உங்கள் உடைக்க வந்து வாங்கி கொண்டு வந்து நாங்கள் இனித்தான் வந்து உடைக்க போகிறோம்.
ம்
இந்த இறால் பிரியாணி பார்த்தீங்கன்னா நாங்கள் என்னத்தில் செய்ய போகிறோம்டா, இந்த ரைஸ் குக்கரில் வந்து செய்ய போகிறோம்.
ம் ம் ரைஸ் குக்கரில் செய்கிறது ஈஸி.
ஈஸி
நீங்கள் நார்மலாக அடுப்புலையும் செய்யலாம், நாங்கள் செய்கிற மாதிரி செய்யுங்க.
செய்யலாம்.
இப்போ நாங்கள் ரைஸ் குக்கரில் உங்களுக்கு செய்து ஆடுறோம் வேணாம்.
ம் அதோட பார்த்தீங்கன்னா இந்த இறால் பிரியாணிக்கு என்னென்ன தேவைன்னா முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் இந்த இறால் வந்து தேவை.
ம் ம்
அதோட மிரக்கறிகளில் என்ன தேவைண்டா பெரிய வெங்காயம் மூன்று, பெரிய தக்காளி பழம் நாலு, உள்ளி, இஞ்சி, அதே மாதிரி பச்சை மிளகாய், அதோட பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, அதோட இந்த பிரியாணியில்
ம் ம் பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. ம் பிரியாணியில், மலேசியா பிரியாணியில்.
ம் இல்லை அதோட பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி தேவை. நான் புதினா கொத்தமல்லி இந்த தூள் வச்சுக்கிறேன், நான் அதை தான் வந்து போட போகிறேன்.
ம்
ஏன்னா இங்கே வந்து புதினா கொத்தமல்லி கிடைக்கிற கொஞ்சம் கஷ்டம்.
ம்
அது இப்படி காய வச்சு விற்கிது, நான் அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறேன் புதினா கொத்தமல்லி.
ம்
அதோட பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா.
மசாலா நீங்கள் உங்களோட விரும்பின பிரியாணி மசாலாவை நீங்கள் பாவிக்கலாம்.
ம் நாங்கள் வந்து இது அதை போடுறோம்.
எங்கள்கிட்ட கைவசம் இருக்கிறது சக்தியின் இது இருக்குது, நாங்கள் அதை போடுறோம்.
அதோட பார்த்தீங்கன்னா முக்கியமாக தேவை பாஸ்மதி அரிசி.
ம் ம்
இப்போ நாங்கள் அரை கிலோ இறால் எடுத்துக்கிறோம். அதே அரை கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசியும் எடுத்துக்கிறோம்.
எடுத்துருக்கிறோம். இதை
இப்போ நான் ஒரு கிலோ எடுத்தோம்னா இதில் ஒரு கிலோ ஒரு கிலோ ஒன்று கொண்டு போடணும்.
அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக வரும். போடணும். ம்
ம் அப்போ தான் வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையானது இந்த கருவாப்பட்டை, மற்றது மிளகுத்தூள், மிளகுத்தூளும் எங்களுக்கு தேவை.
கருவாப்பட்டை. ம் ம்
வாங்க இப்போ நாங்கள் முதலாவது என்ன செய்வோம்டா,
இதை வந்து ஊற வைக்கணும். அரிசியை கழுவி ஏற்கனவே ஊற வச்சாச்சு சங்கவி, ஊற வைக்கணும் கழுவி.
அரிசியை வந்து ஊற இல்லை தான் ஊற வைக்கணும்.
என்ன கழுவி
கழுவுவோம். நாங்கள் அப்புறம் போய் இறாலை ஃபஸ்ட்டாக வந்து உடைச்சி கழுவுவோம். இறாலை எப்படி ஈஸியாக கழுவுறேன்னு உங்களை காட்டுறேன்னு வாங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ இறாலை கழுவ போகிறோம்.
ம்
பார்த்தீங்கன்னா இறாலை கழுவுறோம்,
இறாலை எப்படி ஈஸியாக கழுவுறேன்னு சொல்கிறேன் உங்களுக்கு, உடைக்கிறேன்.
உடைக்கிறேன் என்ன.
இங்கே பாருங்க, சில பேர் வந்து இந்த தலையோட போடுவீங்க, சில பேர் வந்து தலையை எடுத்துட்டு போடுவீங்க.
ம் ம்
தலையை வந்து இப்படி மேலால் எடுத்துட்டு
ம்
இப்படி மேலால் எடுத்துட்டு இந்த இது இது இருக்குது. இது சில பேருக்கு பிடிக்கும், இதை வந்து இப்படியே போடுவீங்க. ஆனால் நான் பொறிக்க நல்லா இருக்கும்.
அது பொறிக்க கதைகளுக்கு போடலாம்.
ஆனால் நான் வந்து இதை வந்து கலட்டி எடுக்க போகிறேன்,
வேண்டா பிரியாணி செய்ய நல்லா இருக்கணும் அதுக்குனால.
நல்லா இருக்கும் உண்டு.
ம்
இதுதான் இதை அப்படி அமர்த்தி பிச்சிங்கன்னா இப்படியே வந்துடும். இங்கே அதோட இதை இப்படி பிச்சு விட்டிங்கன்னா சரி, இந்த கலட்டி விட்டால் சரி.
ம் சட்டையை கலட்டுற மாதிரி. ம்
இப்படி தான் பார்த்தீங்கன்னா இறால் வந்து கழுவுறது. நல்ல பெரிய பெரிய இறால், சின்ன இறால் போட்டால் தான் நல்லா இருக்குது.
ம்
நான் வந்து பெரிய இறால் எடுத்தது என்ன கழுவுற சுகத்துக்காக.
சோத்துக்காக எடுத்துக்கிறோம்.
சின்ன இறால் கழுவ கொஞ்சம் லேட்டாக போடும், அதால் நான் வந்து அதை எடுக்கல.
ம் சின்னனா போட்டிங்கன்னா நிறைய பொலிய நிறைய பொலிவாகவும் வரும். இது நாங்கள் இப்போ அரை கிலோ எடுத்துருக்குறோம்.
அப்படியா? ம் இப்படி தான் கழுவுற, டக்கு டக்குன்னு கழுவலாம். இங்கே
ம்
சட்டையை கலட்டுற மாதிரி இப்படி கலட்டிங்கன்னா சரி.
ம்
இந்த
இப்போ டக்கு டக்குன்னு நாங்கள் இறாலை சுத்தப்படுத்தி கழுவுறோம்.
உண்மையின்படி பார்த்தா பெரிய இறால்லாம் உண்மையாக டேஸ்ட் வந்து கொஞ்சம் குறைவு, சின்ன இறால் டேஸ்ட் வந்து கூட.
ம் ம் ம்
ஆனால் வந்து உடைக்கிற சுகத்துக்காக இன்னும் தெரியல, பெரிய இறால்லாம் விலை கூட.
ம் விலை கூட.
ஆனால்
இப்போ என்ன விலைக்கு வேண்டிக்கிற சங்க வேறு கிலோவே?
அரை கிலோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுவா, கிலோ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா போகுது.
ம் ம்
மீன்கள் அதெல்லாம் இப்போ கொஞ்சம் இல்லை.
வெளியாக தான் போகுது.
ம் நெத்தலியெல்லாம் இன்றைக்கு நல்லா அப்படி பட்டிருந்தது.
ஓ, நெத்தலி கிடந்தானே?
நல்ல நெத்தலி இருந்தால் நாங்கள் வந்து நெத்தலி வாங்கல. இன்னைக்கு இறால் பிரியாணி செய்கிறோம்னபடியா உங்களுக்கு நெத்தலி க குழம்பெல்லாம் உங்களுக்கு வச்சு காட்டுறோம்.
ம்.
நெத்தலி இது வந்து சொதியல் நல்லா இருக்கும்.
சொதியல் நல்லா இருக்கும். ம்
நெத்தலி சொதி வச்சா தானாகவே அந்த நெத்தலி வந்து எண்ணெய் விடும். அது நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இடியப்பம் அதுகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா இறால் கழுவி இவ்வளவும் கோது.
ம். இவ்வளவு கழிவு வந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இறால் வந்திருக்கு பாருங்க.
ம் போ.
வந்தால் பார்த்தீங்கன்னா அரை கிலோ இறாலில் ஒரு முந்நூறு கிராம் தான் தேரும் போலது.
ம்.
அதோட பார்த்தீங்கன்னா இந்த இதுக்குள்ளே ஒரு நண்டு வந்திருக்கு பாருங்க கொஞ்சம்.
குட்டி நண்டு வந்திருக்கு. என்ன?
ம் உடைச்ச இறாலையும் ஒரு அதுக்கு போட்ட இளம்பினம்டா நல்லா.
ம். அப்படியே கழுவி விட்டோம்னா சரி என்ன?
ம்
உடைச்சி போட்டு தான் கழுவணும் முக்கியமாக. முதல்ல கழுவி போட்டு உடைச்சி போட்டு கழுவினா நல்லா இருக்கும்.
அரிசி கழுவிங்கண்டா நல்ல வெள்ளை இறாலாக அப்படி வரும் பாருங்க.
ம் ம்.
அரிசியை கடை கழுவி ஊற வைப்போம்.
அதுவும் பாசுமதி அரிசி.
ம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 மணி நேரத்துக்கிட்ட ஊற வைக்கணும். இப்போ நாங்கள் தொடங்க முதலே அரிசியை கழுவி ஊற வச்சு விட்டோம்னா அது வந்து ஊறிடும்.
ம் ம்.
இந்த
ஊறிடும்.
அரை கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்துக்கிறோம்.
ம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் மரக்கறி தான் கழுவுறோம் என்ன?
ம்
வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இப்படியே கழுவி விட்டோம்னா சரி. உள்ளி எல்லாமே இருக்குது.
வெங்காயத்தை அப்படி நீட்டு நீட்டாக வெட்டுங்க,
ம்
அதான் நல்ல பிரியாணிக்கு.
ம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ அரிசி எல்லாமே ஊற வச்சுட்டோமே. நான் கழுவி வந்து ஊற வச்சுருக்கிறோம் தண்ணிக்குள்ளே.
ம் இப்போ தக்காளி பழத்தையும் இப்படி நீட்டு நீட்டாக தான் வெட்டணும்.
ம். இப்போ இந்த மரக்கறியில் நாங்கள் வெட்டி கொண்டுக்கிறோம்.
ம்
இது எவ்வளோ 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 மரக்கறியில் எடுத்துக்கிறீங்க சங்கம் இதுக்கு?
இதுக்கு வந்து எல்லாம் அரை அரை கிலோ எடுத்துக்கோ.
அரை அரை கிலோ வெங்காயம் அரை கிலோ.
ம் ஆ வெங்காயம் அரை கிலோ இல்லை, வெங்காயம் ஒரு நாலு பெரிய வெங்காயம் மாதிரி காணும், மூன்று பெரிய வெங்காயம்.
ஆ, அப்போ காணும், அப்படி காணும். தக்காளி பழம்
ஆ தக்காளி பழம் ஒரு நாலு பெரிய தக்காளி பழம்.
பெரிய தக்காளி பழம் எடுத்துக்கிறீங்க.
ம் இந்த இந்த பெரிய தக்காளி பழம் நாலு எடுத்துக்கோ.
ம் ம். தக்காளி பழம் போடுவோம், பார்த்தா நல்ல டேஸ்ட்டாக வரும்.
ம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
வெங்காயம் பிடிக்காதாக்கள் கொஞ்சம் குறைச்சி போடலாம்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா தயிரும் போட்டு செய்யலாம். நாங்கள் தயிர் போட்டு தான் செய்ய போகிறோம்.
ஓ, அலர்ஜிக்கு எதுவும் இருக்கிறாக்கள் தயிரை வந்து தவிர்க்கலாம்.
தவிக்கலாம். பச்சை மிளகாய் இப்படி கீறி கீறி போடுங்க, அப்படி ரெண்டா.
ம் ம்
அப்படி தான் பிரியாணிக்கு வந்து போடுறவே. ஒரு நாலு அஞ்சு பச்சை பச்சை மிளகாய் வச்சுக்கிறேன் நான்.
ம்
நீங்களும் பச்சை மிளகாய் கொஞ்சம் கூட போட்டால் நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி உள்ளி இருக்குல்ல, அதை தான் ஃபஸ்ட்டாக வடிக்க போகிறோம்.
ம்.
ஏன்னா அது வந்து தாளி கேட்கும் முதலே அதை வந்து போடுறது.
முதல்ல எண்ணெய் விட்டு வதக்குறது.
ம்
என்ன நீங்கள் அடிக்கிற பறக்குது எல்லாம். அன்றைக்கு எனக்கு சொன்னீங்க.
இந்த இஞ்சி உள்ளி இப்படி இடிக்க நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, உங்களோட கணவன் மேலே இருக்கிற கோவத்தை நினச்சி கொண்டு இடிச்சிங்கன்னா தான் நல்லா அடிபடும்.
ம் அடி வேணும். அதாங்க பறக்குது எல்லாம். ம்
நாங்கள் வந்து இதில் எண்ணெயை விட போகிறோம். ரைஸ் குக்கர்
ரைஸ் குக்கருக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் விடுறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்ய வரப்போம் என்ன. இதில் வந்து நல்லா வரும்.
நல்லா வரும். நான் வந்து நல்லெண்ணெய் விட்றேன்.
நல் நல்லெண்ணெய் விடுறோம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டாச்சு. இப்போ டக்குன்னு ஹீட்டு ஏறிட்டு ஏற்கனவே நாங்கள் குக்கில் விட்டுட்டோம்.
ம் குள்ள விட்டுட்டேன். நான் இப்போ இதில் உள்ளின்ற இதை வச்சபடியாக அதில் உள்ளி வந்து அதில் கருகிட்டு டக்குன்னு
ம் ம்
இதை வந்து இதை வந்து ஓமுக்கு மாற்றும்.
ம்
ஓமுலேருந்து குக்குக்கு மாற்றணும்.
ம் குக்கு மாத்திரை தானே வேலை செய்யும்.
வேலை செய்யும். கொதிச்ச உடனே நாங்கள் இடித்து வச்சுக்கிற இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை போடுவோம் ஃபஸ்ட்டு.
ம் ம் இதை பார்த்தீங்கன்னா இடித்து வச்சுக்கிறோம் ஏற்கனவே.
ம்
இந்த இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை தான் இப்போ நாங்கள் ரைஸ் குக்கரை போட போகிறோம். பூடைக்கு நல்ல வாசம் இருக்குன்னு அப்படி ஒரு வாசம். அடுத்து என்ன போடுவோம் சங்கவி? ஆ கருவாப்பட்டை பார்த்தீங்கன்னா அப்படி ரைஸ் குக்கரை கருவாப்பட்டை போடுறோம்.
அடுத்தது கருவாப்பட்டை. ம் தேவையான கருவாப்பட்டையை வந்து போடுங்க.
ம் போட போகிறோம்
அது நான் போட போகிறது பிரியாணியில்.
பிரியாணியில்.
ம்
பிரியாணியில் தான் முக்கியமானது.
பிரியாணிக்கு
கருவாண்ட இலை தான் பிரியாணியில்.
பிரியாணியில்
ம்
ஒரு ரெண்டு பிரியாணியிலே கிட்ட போடுவோம்.
ம் இப்படி பார்த்தீங்கன்னா வதங்க விடணும்.
அதாங்க விடணும்.
ம் இப்படி அடுத்து என்ன போட போகிறோம்?
அடுத்து நாங்கள் போட போகிறது, நாங்கள் வந்து விரும்பினா வந்து கஜு போடலாம்.
ம் ம் ம்
விரும்ப முன்னாடி வந்து கஜு வந்து போட தேவையில்லை. வீட்டை வந்து எங்களை வீட்டை கஜு இருக்கிற அப்படியே நான் இப்போ கஜு வந்து போட போகிறோம்.
சொல்லு.
இந்த வதங்க தொடங்கிய வந்து நாங்கள் கஜு விருப்பம்னா போடுங்க, ப்ளம்ஸும் விருப்பம்னா போடலாம்.
ம் அது அந்த இனிப்பு தன்மையை கொண்டு வரனுடைய பிரியாணி போட தேவையில்லை.
ப்ளம்ஸ் வந்து எனக்கு பிடிக்காதுன்னபடியே நான் போடுவேன்.
இப்போ கஜு போடுறோம்.
விருப்பம்னா போடலாம். சில பிரியாணிக்கெல்லாம் மாறுது.
ம் ம் பார்த்தீங்கன்னா கஜு எல்லாம் போட்டோம்னா நல்ல வாசம் வருது என்ன.
ம்
இப்போ பிரியாணியிலே அதெல்லாம் வதங்கிக்க நல்ல ஒரு வாசம் வந்து ஒன்று இருக்குது. இப்போ கஜுவும் போட்டுட்டு இப்படி நாங்கள் பார்த்தீங்கன்னா கிண்டி விட்றோம், வதக்குறோம். ரைஸ் குக்கரில் குக்குல நிற்கணும், அதை நீங்கள் பார்க்கணும்.
ம்
இடக்கடை விழும், நீங்கள் அதை அமர்த்தி அமர்த்தி விட்டீங்கன்னா
அது ஏற்றி விடணும். ஏன்னா ரைஸ் குக்கர் வந்து அந்த ஒரு ஹீட்டுக்கு மேலே போச்சுன்னா அது வந்து குக்குக்கு போகவிடாது.
ஒஃப் ஆகிடும். ம்
ஓமுக்கு ஓமில் ஓமில் வந்து நிற்கும்.
வந்து நிற்கும்.
நாங்கள் அதை மாற்றி மாற்றி விடுவோம்.
ம் பார்த்தீங்கன்னா அது வாங்கின உடனே இப்போ அடுத்து என்ன போட பசங்க? தக்காளி பழம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஃபஸ்ட்டுக்கு போடுவோம்.
ம்
அப்படி நீட் நீட்டாக வச்சு வைக்கிற வெங்காயத்தை வந்து இதில் போடுவோம்.
அடுத்து வெங்காயத்தை போடுறோம். வெங்காயத்தை போட்டுட்டு அப்படி நாங்கள் வதக்குறோம். இதை கிண்டி விட்டு நல்லா வதங்கணும். பொண்ணுற முறையில் வரணும் மேலே லைட்டாக அவிஞ்சு.
ம்
நல்ல வாசம் வருது உண்மையில சொல்ல போனால் பிரியாணி வாசம் வதங்கி கொண்டு வந்துட்டு தானே.
ம் இது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தேவையான அளவு வந்து போடலாம்.
ம் கறிவேப்பிலை.
நாங்கள் கொஞ்சம் கிணக்க போடுவோம்.
ம் கறிவேப்பிலை.
சிம்பிளாக பிரியாணி செய்கிறதுக்குரிய தேவையான பொருட்கள்லாம் வந்து இப்போ உங்களுக்கு சொன்னான்.
ம் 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 நல்லா இருக்கும்.
இப்போ கஜுவெல்லாம் போடணும்னு இல்லை, ஆனால் நீங்கள் விரும்பினா வந்து போட்டால் நல்லா இருக்கும்.
ஒரு டேஸ்ட் இன்னும் கூட்டும்.
இன்னும் கூட்டும்.
ம் இப்போ ரைஸ் குக்கரில் செய்கிறன்றது இதே மாதிரி தான் நீங்கள் அடுப்பில் செய்கிறது.
ம்
அடுப்புலேயும் ஒரு அளவான ஹீட்டில் வச்சுக்கொண்டு இப்படி வதக்கினீங்கன்னா சரி. என்ன இப்படி ஒரு பாத்திரத்துக்கு ஒரு அகலமான பாத்திரத்துக்காக பிரியாணி செய்யணும்.
ஆனால் அடுப்பில் வச்சு செய்ய என்ன ஒரு பிரச்சனை ஒன்று வரும் என்னென்னா, அடுப்பில் வச்சு செய்ய அடிப்பிடிக்கப்படும் வரும்.
ம் அடிப்பிடிக்கிற ஒரு தன்மை வரும்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ரைஸ் குக்கரில் செய்து காட்டுறேன். ஒரு நாள் வந்து அடுப்பில் செய்யலை, நான் புற ஒரு நாள் அடுப்பில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் இப்படி அடுப்பில்.
ம் ம் சொல்கிறேன் எப்படி இருக்கு. நான் கூடுதல் ரைஸ் குக்கரில் செஞ்சுக்கிறேன்.
ஆ
ம் அப்படின்னா நீங்கள் அடுப்பில் செய்கிறீங்கன்னா அடிப்பிடிக்காத பதத்துக்கு நீங்கள் பார்த்து கொண்டு வைங்கன்னா சரி.
ஆ
பார்த்தீங்கன்னா இறாலை ரெடி பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் இறாலுக்கு உப்பு போட்டுட்டோம். உப்பு பிறகு என்ன மஞ்சள் போடணுமா?
உப்பு கொஞ்சம் மிளகாய்த்தூள்.
ம்
மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் பிரியாணியை வந்து கொஞ்சம் கொஞ்சம் உ உரைப்பாக்குறதுக்காக நான் வந்து மிளகாய்த்தூள் வந்து போடுறேன்.
ம் நல்ல வாசம் இருக்கு. கொஞ்சம் போடுறோம். ம் அடுத்தது
இது பார்த்திங்கன்னா மஞ்சள்.
அடுத்தது மஞ்சத்தூள்.
ம்
ம் அடுத்து என்ன போடுறீங்க தாங்க?
இது பார்த்திங்கன்னா மிளகு மிளகுத்தூள்.
ம்
இது காற்றடிக்கிறபடியே கொஞ்சம் அங்கே இங்கே போகுது.
பறக்குது. ம் இதை போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணணும்.
இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணணும், குழைக்கும்.
அப்படி ஊற விட்டால் தானே அது வந்து அதில் இறங்கும். என்ன
ம் போய் பார்க்க நல்லா ஆசையாக கிடக்கு. இப்படியே பொரிச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கு.
ம் இப்படி கறி வச்சாலும் நல்லா இருக்கும் போல.
இதில் பார்த்தீங்கன்னா மிளகாயம் போடுவோம், கீறி வச்ச மிளகாய்
பார்த்தீங்கன்னா வதங்கி ஒரு கட்டத்துக்கு வந்துட்டு ஓரளவுக்கு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வந்துட்டு அவிஞ்சிட்டுது. அவியல் வதங்கலாக வந்துட்டுது. இப்போ இதோட சேர்த்து தக்காளி பழம் போடணும் இல்லை?
போட போகிறேன்.
ம்
தக்காளி பழத்தை போடுவோம் இதுக்குள்ள.
பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் போட்டாச்சு. இனிமே தான் பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணிக்குரிய ஒரு கலரை வரம்னு சொல்லலாம்.
ம்
தக்காளி பழம் தான் முக்கியம். என்ன பிரியாணி தக்காளி பழம் தான் முக்கியம்.
பிரியாணிக்கு புதினா கொத்தமல்லி தூளை வந்து இதுக்கு போடுவோம்.
இப்போவே
இப்போ tamilnadu ல எல்லாம் சந்தையில் பக்கத்து கடையில எல்லாம் விற்கும். ஆனால் இங்கே வந்து புதினா கொத்தமல்லி நாங்கள் வாங்கணுமெண்டா ஃபுட் சிட்டிக்கு போகணும்.
ம் ஃபுட் சிட்டியெல்லாம் தூரம், அதான் பிரச்சனை.
அது கொஞ்சம் தூரம். அதனால் நாங்கள் வந்து போகவே இல்லை. அது சில வேளை இருக்காது, எல்லா நேரமும் இருக்குமுன்னு சொல்ல இயலாது.
ம் ம்
நாங்கள் அந்த இப்படி தூளை வந்து இப்படி வாங்கி வச்சுக்கிறோம்.
ம் போடக்கே நல்ல வாசமாக இருக்கு. என்ன
ம்
நல்ல வாசமாக இருக்குது. அந்த புதினா கொத்தமல்லி போட்ட அப்புறம் பிரியாணி வாசமே அடிக்கிற மாதிரி இருக்கு. என்ன?
ம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இறாலுக்கும் உப்பு போட்டுனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி பழத்துக்கும் உப்பு போட போகிறோம்.
ம் ம்
தக்காளி பழத்துக்கு ஏன் உப்பு போடுறோம்னா அப்போ தான் தக்காளி பழம் டக்குன்னு கரையும்.
ம்
பிரியாணிக்கு வந்து உப்பு கொஞ்சம் பார்த்து போடணும். ஏன்னா சில விட கூடுதலாக குறைஞ்சிடும்.
ம்
ஏனெண்டா நாங்கள் அரிசியும் போட தண்ணியும் விடைக்க குறைஞ்சிடும்.
கடைசியாக தண்ணியும் பிடிக்க
கடைசியாகவும் நாங்கள் ஒரு உப்பு வந்து வடிவாக பார்க்கணும்.
பார்க்கணும். பார்த்துட்டு தான் எல்லாம் விடணும்.
ஓ உப்பு போட்டு நல்லா கிளறி விடுவோம். இப்போ பாருங்க, இப்போ தக்காளி பழம் ஓ டக்குன்னு கரைஞ்சிடும்.
இப்போவே கரையுது என்ன டக்குன்னு
கரைஞ்சோன்னா காட்டுறோம் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இப்படி கரைஞ்சி வந்துட்டு பாருங்க. இந்த
நல்லா வந்து தக்காளி பழமெல்லாம் கரைஞ்சிட்டு அப்படியே
ம் உப்பு போட உடனே கரைய தொடங்கி இப்படி வந்துடும். இப்போ இதுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன போட போகிறோம்னா தயிர் போட போகிறோம்.
ம் தயிர் போட போகிறோம். கூடுதலாக தயிர் அலர்ஜிக்கானாக்கள் போட வேண்டாம். ஏன்னா அந்த
ம் தயிர் போடாமையும் செய்கிறேன்.
செய்யலாம். கூடுதலாக வந்து உண்மையிலே இது கோழி இறைச்சிக்கு வந்து சொப்ட்டுக்கு தான் போடுறது. ஆனால் இதுவும் போட்டால் கொஞ்சம் சொப்டாக வரும். அதுக்கான தயிர் போடுறது. ம் இவ்வளோ தயிர் ஒரு மூன்று கரண்டி தயிர் வந்து காணும். அப்படி போட்டு கிளறி விட்டுட்டிங்கன்னா சரி.
கொஞ்சம் கொதிக்க விடுவோமா?
ம்
போட்டு இப்படி கொதித்த உடனே கொதிச்சு வந்த உடனே ம் வந்த உடனே நாங்கள் இதுக்கு மெயின்
ம் ம் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துட்டு தானே, நல்லா வாசமாகவும் இருக்குது. அடுத்து என்ன போட போகிறீங்க?
மெயினான இன்க்ரீடியன்ட் இறால்.
ம் பார்த்தீங்கன்னா இறால் தான் போட போகிறோம். மசாலாக்க பிரட்டி வச்ச இறால்.
ம் இது போடுவோம்.
ம் ம் போட்டுட்டு அப்படியே வந்து கிளறி விடுறோம். இறால் வந்து வெந்து வெ வெகணுமே நல்லபடியும் வெந்து வரணுமே இறால்.
ம் நல்லா வெந்து வரும்.
ம்
ஓரளவு ஓரளவு வெந்து வந்த உடனே
ஒரு அரைவாசி வெந்து வரைக்கும் டக்குன்னு நாங்கள் அரிசியை போட்டு தண்ணி விட சரியாக இருக்கும்.
அரிசியை போடணும்.
என்ன இப்போயே பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி வாசம் வந்து அடிச்சு கொண்டிருக்கு. இருக்கிற பிரியாணி மசாலாவை நீங்கள் போடலாம்.
ம்
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பிரியாணி மசாலாவை இப்போயே போடுறோம். அப்போ தான் வந்து இறாலில் வந்துடுறாங்க. இது ம்
இதாங்க இப்படி இப்படி இவ்வளோ காணும். அளந்து போட்டிங்கன்னா காணும் பாருங்க.
அளந்து போட்டிங்கன்னா சரி. அப்படி போட்டு கிண்டி விடணும். இப்போவே பிரியாணி வாசம் சும்மா தூக்கலாக இருக்கு. என்ன
ம்
ஏற்கனவே நாங்கள் இறாலுக்கு வந்து தூள் போட்டுறாங்க. அதை விட வந்து லைட்டாக கொஞ்சம் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் தூக்கலாக இருக்குது.
என்றாலும்
முறைப்பு
தூக்கலை உழவு பிடிச்சாக்கள் போடலாம்.
போடலாம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உரைப்பு கொஞ்சம் தேவைன்றக்காண்டி தூள் போடுறோம்.
ம்
இது வந்து கிணக்க போட்டுறாங்க. என்ன கரைக்கு போடுற மாதிரிலாம் போட்டுறாங்க.
ம் கொஞ்சம்
பிறகு இந்த பிரியாணி இதே வராது.
சொட்டு. ம்
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கட டேஸ்ட்டுக்காண்டி போட்டுக்கிறோம். பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. இப்போ வாசம் மட்டும் அப்படி வாசமாக இருக்குது.
இப்படி வேக விடணும். கொஞ்சம் வேக விட்டுட்டு நாங்கள் அடுத்த ஸ்டெப் அரிசி போடுறது.
ம் அரிசி போடுறோம்.
பாருங்க எப்படி இறால்லாம் தெரியுது பாருங்க, பெருசு பெருசாக வந்து அவிஞ்சு கொண்டு வருது.
பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள நாங்கள் கொஞ்சம் தண்ணி விடுவோம்.
ம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நல்லா அவிஞ்சு முதல்ல வத்தி வந்துட்டு
வத்தி வந்துட்டு தண்ணி விடாட்டி வந்தீங்கன்னா இது வந்து அடிப்பிடிச்சு.
அடி பிடிச்சிட்டு இப்போ நாங்கள் வந்து தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் அரிசி உட சரியாக இருக்குது.
ம் சரியா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியாக விடுறோம் என்ன,
சுடு தண்ணி தான் விடுறோம்.
ஏன்னா ரைஸ் குக்கருக்கு கொஞ்சம் விட லேட் ஆகும். நீங்கள் பச்சை தண்ணியும் விட்டுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
வெயிட் பண்ணால் கன நேரம் ஆகும்ன்றபடியே நான் வந்து
ம் சுடு தண்ணியாக கொஞ்சம் விட்டுருக்குறோம்.
இது கொஞ்சம் கொதிக்கணுமா.
ம்
இவர் ஒரு ஆள் இதுக்குள்ளே இருந்து கத்தி கொண்டிருக்கிறார்.
பூனை இந்த பிரியாணி வாசத்துக்கோ இல்லை இந்த இறால் வாசத்துக்கோ தெரியாமல் இந்த இறால் பிரச்சனை என்ன, மீன் வீட்டை கொண்டு வந்தாலே இவர் இருக்க மாட்டார்.
இறால் பிரச்சனை அவருக்கு என்ன பிரியாணி ஒரே எல்லாம் அடிக்க தொடங்கிடுவாங்க.
ம் அலாம் அடிக்கிறவங்க வேறு ஒரே சத்தமாக இருக்குது அறைக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல வடிவாக நாங்கள் ஏற்கனவே சுடு தண்ணி விட்டு வந்து நாங்கள் வடிவாக கொதவத்துக்கு கொண்டு இருக்கு. இப்போ நாங்கள் அரிசி போடுற பதத்துக்கு வந்துட்டோம் என்ன.
ம்
அப்போ போட போகிறோம்.
அரிசி வந்து போட போகிறோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உப்பு வந்து பார்க்கணும்.
ம் ம் உப்பு அதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாம் அளவாக இருக்கும், உரைப்பு எல்லாம் மூக்கையாக இருக்கும்னு பார்க்கணும்.
உப்பு கொஞ்சம் போடணும்.
போடலாம். ஏன்னா
ஏன்னா நாங்கள் அரிசி போடக்க உப்பு வந்து இன்னும் குறைஞ்சிரும்.
இப்போ நாங்கள் தண்ணியும் விட போகிறோம். அப்போ அதனால
உப்பு கொஞ்சம் தூ தூக்கலாக இருந்தால் தான் அது சரியாக வரும்.
அதுக்கேற்ற மாதிரி போடணும். ம் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
அது நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போடுங்க. அந்த உப்புண்ட அளவுன்றதானே.
ம் எனக்குன்னா ஊதி போட்டு விடுவேன், இவருக்கு நான் அப்படியே ஊதாம விடுவேன்.
ஓகே அளவு பார்த்தீங்களா சங்கம் கொடூரத்தன்மை.
எனக்கு அரிசி போட காணாம வந்துருக்குங்க. உப்பு ஓகே இருக்குது.
ம் ஓகே இருக்கா. அரிசி போட கொஞ்சம் காணாம தான் வரும்.
அப்புறம் கொஞ்சம் தூக்கலாக போடுவோம்.
ஏற்கனவே நாங்கள் தண்ணியும் விட போகிறோம் இல்லோ. ஆ
ம்
பிரியாணி வந்தால் அப்புறம் உப்பு போடல அது
அதான் பிரச்சனை.
ஓகேயா?
ம்
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே ஊற வச்ச அரிசியை போட போகிறோம்.
ம்
போட்டுட்டு தண்ணியை பார்த்தால வா விட போகிறோம் என்ன.
ஊற வச்சுக்கிறோம் அரிசி.
ம் இது அரை கிலோ அரிசி தான் போடுறோம்.
பார்த்தீங்கன்னா அரை கிலோ அரிசி. அரை கிலோ பிரியாணியில் நாலு பேர் சாப்பிட்லாம்ல.
ம் வரும், அதுக்கிட்ட மாதிரி வரும்.
சரி, இப்போ நாங்கள் அந்த அரிசியை வந்து நல்லா கிண்டி போட்டு
ம் அடியோட நல்லபடியாக கிளறி விடணும். அப்போ தான் அப்போ தான் மிக்ஸ் ஆகும்.
ம் ஃபுல்லாக எல்லாம் மிக்ஸ் ஆகும்.
எடுத்து மேலே மேலே விட்டு விட்டு அப்படியே கிளறணும்.
கிளறி போட்டு தண்ணி வந்து விட போகிறோம்.
ம் தண்ணி விட போகிறோம்.
தண்ணி கொஞ்சம் இதை விட இந்த அரிசி நிற்கிறத விட கொஞ்சம் மேல் மட்டமாக நிற்கிற மாதிரி விடுவோம்.
ம் விடணும். ஏற்கனவே அரிசி வந்து ஊறி இருக்குது, அதனால் குயிக்காக வந்துடும், அவிஞ்சிடும்.
ம் சரிதான் தானே காணுங்க.
ம் கிளறி விட்டுட்டு வடிவை நாங்கள் விட்டோம்னா சரி.
முதல் ஒரு கரண்டி நெய்யையும் போட்டுட்டு மூடுங்க.
ம் ஓ முதலே வந்து அப்புறம் கிளை விட்டு அதில் வாசமாக வரும்.
ஏண்டா வாசத்துக்கா? ம் நல்ல வாசம் வருமுன்றதுக்காக ஒரு கொஞ்சம் ரெண்டு கரண்டி நெய்யை விட்டுட்டு மூடுங்க.
ம்
நெய்யை விட்டு கலந்துட்டு மூடி விடுங்க.
ம்
அதே நாங்கள் வந்து ரைஸ் குக்கரில் செய்கிறத விட ப்ரெஷர் குக்கரில் செஞ்சோம்னா உண்மையாக இதை விட நல்ல வேறு லெவல் டேஸ்ட்.
வேறு லெவல் டேஸ்ட்டில் வரும் உண்மையில். அதே முறுக்கா செஞ்சு காட்டுறோம் என்ன?
சரி, அதங்களை வந்து இப்போ வந்து ப்ரெஷர் குக்கர் வந்து இல்லை எங்கள்கிட்ட.
ம் இல்லை வேண்டோணும் வேண்டோன்னு யோசிக்கிறது.
அது அதுதான் அதனால தான் நாங்கள் அதில் செய்து காட்டையில் சில ரைஸ் குக்கர் நல்லா இருக்கும்.
ஆனால் ப்ரெஷர் ரைஸ் குக்கரும் நல்லா இருக்குது மிக்சி.
சில பேர் என்ன செய்கிற ரைஸ் குக்கரில் செய்யக்கல இந்த கோதுமை இருக்குல்லோ, கோதுமாவை நல்லா உருட்டி போட்டு இதில் இதால் அப்படியே மூ மூடி விடும்.
ம்
இந்த மூடி ம் விளிம்புகள் ஒட்டி விட்டால் அது வந்து இன்னும் நல்லா ப்ரெஷரில் அவிஞ்சு நல்லா வரும்.
ஒட்டி விடுவேன். ம் இந்த விளிம்புகளில் ம் அவிஞ்சு வரும். ஆனால் இப்படியும் நல்லா வரும், டேஸ்ட்டாக வரும்.
இப்படியும் நல்லா இருக்குங்க.
இப்போ கொஞ்சம் இதில் குக்காகி வந்துடும், காட்டுறேன் மேடம்.
ம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரியாணி வந்து அங்கால வந்து கொதிச்சு கொண்டிருக்கு. அதாவது வந்து ரெடியாக வரப்போகுது.
ம்
அதுக்கு மேலே நாங்கள் பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி செய்வோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, அதோட இந்த தயிரையும் சேர்த்தோம்னா தயிர் பச்சடி ரெடி.
வெங்காயம் மிளகாய் உண்மையிலேயே பிரியாணிக்கு அதுதான் ஹைலைட்டுன்னு சொல்லலாம்.
ம்
இதோட சாப்பிட்டா தான் அந்த மாதிரி இருக்கும் என்ன?
ம்
ம்
வெள்ளைச்சோறுக்குமே இந்த தயிர் பச்சடி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
ம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரியாணி இப்போ ரெடி ஆகிட்டுன்னு நினைக்கிறோம்.
ம் இப்போ அதில் வாசம் அடிக்குது.
பார்ப்போம்மாங்க.
இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குண்டு இறால் பிரியாணி. செம்மையா வாசமாக இருக்குண்ணே. இது பாருங்க அப்படியே இறாலெல்லாம் அப்படியே மேலாள் தான் இருந்தது, மிதக்குதுன்னு அப்படியே இறால் நல்லா அவிஞ்சு வந்திருக்குண்ணே.
ம் நம்ம கிண்டி பார்ப்போம்.
ம்
மூணு அழிஞ்சிட்டு வந்துருக்கீங்களா பார்ப்போம்மா.
ம் ம் நல்லா அவிஞ்சிட்டுது, நல்லா வந்துட்டுது அப்படியே பாருங்க.
ம்
அப்படியே உடைஞ்சு உடைஞ்சு வருது நல்லா.
அதிகமாக கிண்டவும் கூடாது.
ம்
கிண்டினா வந்து அரிசி வந்து உடைஞ்சிடும்.
உடைஞ்சிடும். அப்போ நாங்கள் அளவாக அதுக்கேற்ற மாதிரி தண்டணும்.
ம் பெருசாக கிண்டா அப்படியே பாருங்க, அரிசியெல்லாம் உடைய நீட்டு நீட்டு அரிசியாகவே இருக்குது.
பாருங்க எப்படி வந்திருக்குண்டு உடையல். ம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க இறால் பிரியாணி. சும்மா வாசம்டா அப்படி இருக்கு. இறால் வாசம் தான் அடிக்குதுன்னு பிரியாணியோட வாசத்தோட அப்படி இறால் வாசம் அடிக்குது.
ம்
அடிப்பிடிக்கல என்ன, அடிப்பிடிக்கல அப்படி நல்ல நல்ல பதத்துக்கு வந்திருக்கு.
நல்லா அடி பிடிக்கும். அது வந்து தண்ணி விடுற பதத்தை பொறுத்து தான் இருக்குது.
ம்
பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம் பாருங்க எப்படி இறால் எல்லாம் அப்படியே மிதக்குது.
பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் ஒரு பத்து நிமிஷத்தில் செய்துட்டேன் நினைக்கிறேன்.
என்ன இறால் பிரியாணி.
இறால் பிரியாணி பத்து நிமிஷத்தில் ரெடி. அது வந்து நாங்கள் அந்த பத்து நிமிஷத்தில் செய்துட்டோம்னு என்ன சொல்கிறேன்னா, ரைஸ் குக்கரில் வச்சு அவிஞ்சு வேற சரியாக இருக்கும்.
ம் அவிஞ்சு வர சரியா இருக்கும்.
அவிஞ்சு வேற ஒரு ஒரு வேலை பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் தான்.
பத்து நிமிஷத்துக்கு வந்துருக்கும்.
ஆனால் அவிஞ்சு வர தான் லேட் ஆகிட்டு லேட் ஆகும் கொஞ்சம்.
ம் ம் பாருங்க எப்படி பிரியாணி பாருங்க.
இறால் பிரியாணி பிரியாணி இருக்கிறனாலே முட்டை தான் கை லேட். அதால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முட்டையை தான் வச்சுக்கிறோம்.
ம் அவிச்ச முட்டை.
அவிச்ச முட்டை பிரியாணியை வந்து இப்போ வந்து போட போகிறோம்.
ம் பார்த்தீங்கன்னா பிரியாணிலாம் ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் முட்டையும் ஒரு ஆளுக்கு ஒரு முட்டையும் அவிச்ச முட்டை.
சரியா? எத்தனை எனக்கு அவிச்ச முட்டை பிடிக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு சரி இருக்காது.
பிரியாணிக்கு அவிச்ச முட்டை இல்லாட்டி அது சரியில்லைன்னு சரி இருக்காது. பார்த்தீங்கன்னா இறால் பிரியாணி பாருங்க, இறாலெல்லாம் அப்படியே வந்து கொண்டு இருக்குது.
பாருங்க ஆவி பறக்குது.
ம் பாருங்க எப்படி இருக்குன்னு பிரியாணி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாசுமதி அரிசியும் வந்து உடையாம அப்படியே வந்திருக்கு. என்ன நெட்டு நெட்டு அப்படியே அரிசியாக வந்திருக்கு பாருங்க.
நீட் நீட் அரிசியாகவே இருக்குது.
பாருங்க எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க. நாங்கள் வந்து இப்படி வரும்னு கூட நாங்கள் யோசிக்கலாம். ஆனால் நல்லா இருக்குது.
ம் எந்த எந்த வித ஆர்டிஃபிஷியல் ஒன்றுமே சேர்க்கல.
கலரிங் ஒன்றுமே போடையில
நீங்கள் நீங்கள் வீடியோவில் பார்த்து அவ்வளோ தான் போட்டு தான் இந்த இறால் பிரியாணி வந்து இவ்வளோ வடிவாக இவ்வளோ நல்ல நேர்த்தியாகவும் செய்திருக்கிறோம்.
போட்டு தான் செய்திருக்கிறோம்.
இப்போ டேஸ்ட்டுகள் என்ன மாதிரி இருக்குன்னு வாங்க இப்போ டேஸ்ட்டை போய் பார்ப்போம்.
சாப்பிட போகிறோம். நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்க. இந்த
குழையவும் இல்லை, நல்ல டெக்ஸ்சரில் வந்துருக்கு.
எவ்வளோ இறால் வந்திருக்கு பாருங்க. அப்படியே கொண்டு கொண்டு போட்டுருக்குறோம்.
இப்போலாம் சரியா இருக்கு, நல்லா இருக்கு.
கதையே வருது இல்லை
ம் நான் இறால் கறி வைப்போம்னு சொன்னால் தவிர தான் இறால் பிரியாணின்னு சொல்லி.
செய்வோம் ஜோதிச்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏன்னா கறியில் செஞ்சு காட்டிக்கிறோம் உங்களுக்கு இறால் பிரியாணி காட்டிலேன்னு ஒரு இதில் வந்து இறால் பிரியாணி செய்வோம் படிக்கிறாங்க.
அதோட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து வேறு வீடியோ போட்டால் கமெண்ட்ஸ் போடிடும், சாப்பாடு வீடியோ போட.
ம் சாப்பாடு ரெசிபி வந்து போட சொல்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணியில் ஃபுல்லாகவே வந்து இறால்ட்ட டேஸ்டான சுவை தான் வந்து இறங்கி இருக்கு. நான் அப்படியே அதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ ஓ ஓ
நல்ல சுவையாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு கடையில் போய் வேண்டுனீங்கன்னா எவ்வளோ தரமாக இருக்கோ அதை விட தரமாக இப்போ செய்யக்க வருது.
ம் நல்லா இருக்கு.
ம் உப்பு உரைப்பு எல்லாம் வந்து இந்த அளவாக வந்துருக்கு.
ம்
பாருங்க உங்களை பார்த்தீங்கன்னா நான் பிரியாணி தான் டேஸ்ட் பண்ணி கொண்டு வந்தேன்னா
இங்கே பாருங்க, இதுதான் இறால் அப்படி வந்துருக்குன்னு பாருங்க. இந்த
ம் பாருங்க துண்டு துண்டா இந்த அப்படி ரைஸோட வந்து இதாக இருக்குது. வந்து பாசுமதி அரிசி தான் போட்டுறாங்க முக்கியம்.
ம் நீங்கள் அதுக்கு வந்து பாட் பண்ணி சம்பாவும் போட்டு செய்து பார்க்கலாம்.
ஓ இப்போ இப்போ அதே மாதிரி சீரக சம்பாலாம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இதே மாதிரி இது பாசுமதி தான் உண்மையாக நல்லா இருக்கும். அதே மாதிரி சீரக சம்பாவும் நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச அரிசியில் வந்து செய்யலாம்.
இங்கே பாருங்க பிரியாணி இதே
எல்லாத்தையும் விட பச்சடி போட்டு சாப்பிட தான் அந்த டேஸ்ட்டே வருது.
வருது.
பச்சடி இல்லாமல் பிரியாணியை மட்டும் நீங்கள் தானே அந்த தயிர் பச்சடி மட்டும் இல்லாட்டி இந்த பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து இல்லாத மாதிரி இருக்கு. உண்மையிலே அந்த கிரேவியெல்லாம் இறங்கி
எனக்கு பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை தான் பிடிக்கும்.
ம் மிக குறுகிய நேரத்துக்குள்ளே இந்த பிரியாணியை வந்து செஞ்சிடலாமே.
ம்
உரைப்பும் பார்த்துக்கங்கடா, தூள் போட்டுனாங்களோ அந்த உரைப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கு. இந்த எங்கட கேரசாரத்துக்கு ஏற்ற மாதிரியும் வந்துருக்குது.
ம்
உங்களுக்கு தேவைண்டா உரைப்பை போடுங்க, இல்லாட்டி தூளை வந்து போடாம விடுங்க. நான் குழந்தை பிள்ளைகிட்ட நம்மடா அதை போடாமல் விடுங்க.
ம் நல்லா இருக்கு,
சின்ன இறாலும் போடலாம், அதே மாதிரி பெரிய இறால் போ ஆறும் பெரிய இறால் போடுறீங்கன்னா கொஞ்சம் வெட்டி வெட்டி போட்டிங்கன்னாலும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ம்
வயிறு ஃபுல்லாயிட்டு
அம்மா கடவுளே,
கொஞ்சம் சாப்பிட்டோடனே வயிறு ஃபுல்லாயிட்டு.
சொல்லி ஆகணும் என்னடா பிரியாணி அந்த மாதிரி வந்துருந்துச்சு. இதை செய்து பார்த்து சாப்பிட்டு எங்களுக்கு வந்து கொமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு
ம் நாங்கள் செய்த என்ன சாப்பாடு வந்து நீங்கள் வந்து வீட்டை செய்து பார்த்தீங்கன்னு சொல்லி கேட்டாங்களே கமெண்ட்.
கீழே கொமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி என்ன சாப்பாடு உங்களுக்கு வேணும்னு சொல்லி கொமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த பிரியாணியில் இப்போ முக்கியமாக குழந்தை பிள்ளைகள் சாப்பிட போறீங்க மாதிரி இருந்தால் உரைப்பை கொஞ்சம் குறைவாக போடுங்க.
குறைப்ப கொஞ்சம் குறைவா
அந்த தூளை மட்டும் குறைவாக போடுங்க சரி, மிச்சப்படி எல்லாமே அந்த மாதிரி.
சட்டப்படி பிரியாணி.
ஓகே, இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட விளக்கணை கிளிக் பண்ணுங்க, அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும். பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு களைச்சு போனோம், கதைக்க முடியல.
களைச்சி போனோம். அது அதுக்கு பிறகு என்னென்ன உங்களுக்கு சமையல் காணொலி வேணும்னு சொல்லி கேட்டாங்க, என்ன சாப்பாடு செய்து காட்டணும்னு சொல்லி கேட்டாங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஓகே, மீண்டும் இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.